வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று 10ஆம் வகுப்பு கணிதம் அளவியலில் எடுத்துக்காட்டு 7.27 பார்க்க போகிறோம். உருளையின் மீது இடைக்கண்டம் இணைந்தவாறு அமைந்த ஒரு புனலின் மொத்த உயரம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க பாருங்கள், 20 சென்டிமீட்டர். உருளையின் உயரம் வந்து 12 சென்டிமீட்டர். அதன் விட்டம் 12 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. விட்டத்தில் பாதி என்னது? ஆரம். அப்போ உருளையின் ஆரம் எத்தனை சென்டிமீட்டர்? 6 சென்டிமீட்டர். இடைக்கண்டத்தின் மேற்புற விட்டம் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 24. அப்போ விட்டத்தில் பாதி ஆரமா 24ல் பாதி எவ்வளோ எழுதிக்கணும்? 12 சென்டிமீட்டர். எனில் புனலின் வெளிப்புற பரப்பை கணக்கிடுக. வெளிப்புற பரப்புனா என்ன பரப்பு கண்டுபிடிக்கணும்? வளைபரப்பு கண்டுபிடிக்கணும். ஓகேவாப்பா? இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். வளைபரப்பு கண்டுபிடிக்கணும்னாலே கூம்பின் இடைக்கண்டத்தின் சாயுயரம் கண்டுபிடிங்க. ஏன்னா எல் நம்மளுக்கு கொடுக்கல. L is equal to root of capital R minus small r the whole square plus h square. Capital R எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 12 minus small r 6 the whole square plus 8 square. 12ல் 6 போயிடுச்சுன்னா 6 ஸ்கொயர் ப்ளஸ் 8 ஸ்கொயர். 6 6 36, 8 8 64. ரெண்டுத்தையும் கூட்டான இது 100. 100 எதோட வர்க்கம்? L is equal to 10 10 100. அதனால எல் is equal to 10. உருளையின் வளைபரப்பு ப்ளஸ் இடைக்கண்டத்தின் வளைபரப்பு ஃபார்முலா எழுதிக்கிறோம். உருளையின் வளைபரப்பு என்னது? 2 pi RH. இடைக்கண்டத்தின் வளைபரப்பு pi L capital R plus small r. 2 into பையோட மதிப்பு 22/7 இன்ட்டு ஆரோட மதிப்பு ஆர், ஹெச்சோட மதிப்பு 12 ப்ளஸ் பையோட மதிப்பு 22/7 இன்ட்டு எல்லோட மதிப்பு 10, கேபிட்டல் ஆரோட மதிப்பு 12, ஸ்மால் ஆரோட மதிப்பு 6. இப்போ இது ரெண்டுத்துலேயும் பாருங்களேன், எந்த நம்பர் பொதுவாக இருக்குது? 22/7 காமனாக இருக்கா? அதனால 22/7 காமனாக வெளில எடுத்துட்டோம். மீதி என்ன இருக்குது பாருங்கள், இங்கே 2 இன்ட்டு 6 இன்ட்டு 12. என்ன குறி இருக்குது? கூட்டல். அதனால் கூட்டல். எதுக்கு ப்ளஸ்ஸை பெருசாக போட்டிருக்கேன்னா சில நேரத்தில் மறந்துட்டு எனக்கு மைனஸ் இன்ட்டா பெருக்கலாக மாற்றிடுறீங்க, அதனால தான். 10 இன்ட்டு ரெண்டுத்தையும் கூட்டினா இது 18. இது எல்லாத்தையும் பெருக்கினா எவ்வளோ இது? 144 ப்ளஸ் 10ஐயும் 18ஐயும் பெருக்கினா 180. 22/7 இன்ட்டு இது ரெண்டுத்தையும் கூட்டினா என்ன கிடைக்குது? 324. 324 22 பெருக்குனா 7128. எத்தனை வாய்ப்பால் வகுக்கணும்? ஏழாம் வாய்ப்பால். இந்த புள்ளி வச்சு போடலன்னா நீங்கள் சும்மாவே வகுத்து பார்த்துக்கலாம். ஓர் ஏழு ஏழு, ஏழு ஏழு போனால் 0, 1 அப்படியே இறக்கிடுங்க. அடங்கா சைஃபர் அடங்காது, அதனால 0. அடுத்தது 2 இறக்கியாச்சு. ஓர் ஏழு ஏழு, 12ல் 7 போயிடுச்சுன்னா 5. அடுத்தது 8 இறக்கியிருக்கேன். 8 7 56. அப்போ 1018, 1018 centimetre square. Thank you students.